மக்களே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன். நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் மக்களே. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம k py Bala பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தார் ஒருத்தர். அதாவது k py Bala வின் செயல்களை வந்து கலங்கப்படுத்துகிற மாதிரி, அவருடைய நற்பெயருக்கு கலங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். என்னன்னு கேட்டிங்கன்னா, k py Bala வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக வந்து இதை பண்ணின்னு இருக்கார். அவர் வந்து ஒரு பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக, அவருடைய பேர் ரீச் ஆகணுன்றதுக்காக தான் வந்து இந்த செயலெலாம் செய்கிறாரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறது, அப்புறம் வந்து மக்கள் யாருன்னா ரொம்ப வறுமை நிலையில் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு அவராக போயிட்டு உதவி செய்கிறது, இதெல்லாம் வந்துட்டு அவர் வந்து ஒரு பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக, அவர் வந்து நல்ல பேர் எடுத்துக்கணுன்றதுக்காக பண்ணுறாரு. நல்ல பேர் எடுத்துக்கணுன்றதுக்காக பண்ணுறாருன்னா பண்ணி போனால் போகிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லையா. உனக்கு என்ன பிரச்சனை? நல்லது பண்ணுறாங்கன்னா செய்யட்டும், செய்ய விடுங்க. அவர் வந்து ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு, கஷ்டப்படுற ஜனங்களுக்கு போயிட்டு நேரில் போயிட்டு உதவி செய்கிறாரு, எவ்வளோ பண்ணுறாரு. ஒரு சின்ன பையன் அவர் விஜய் டிவியில் வர ஒரு சொற்ப வருமானத்தை வச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு அவரால் முடிந்த அளவுக்கு வந்து அவருடைய வருமானம் மொத்தத்தையுமே வந்து எடுத்து செலவு பண்ணிக்கின்னு ஏழைங்களுக்கு ஏதோ செஞ்சுக்கின்னு ஏதோ பண்ணுறாரு. அதே போல் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர் வந்துட்டு வந்து அவரையும் வந்து அந்த வீடியோலாம் பேசியிருந்தான். அவரும் வந்து இந்த மாதிரி பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் பப்ளிசிட்டி பண்ணி என்ன செய்ய போகிறாங்க? பப்ளிசிட்டிக்காக வந்து எதையுமே வந்து அந்த மாதிரிலாம் பப்ளிசிட்டிக்காகலாம் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள்? அவங்கன்னா அரசியலில் வராங்களா, இல்லை வேறு ஏதாவது வந்து வேறு எதெல்லாம் வந்து ஈடுபடுறாங்களா? ஒன்றுமே இல்லையே. நல்லது பண்ணுறாங்க, பண்ணி போன போகிறாங்க. உனக்கு என்னடா பிரச்சனை? நீ எதுக்கு இந்த மக்களுக்கு செய்கிற செயலை எதுக்கு நீ குறை சொல்கிற? உனக்கு என்ன பிரச்சனை? உங்ககிட்ட வந்து காசு இருந்தால் நீ கூட போய் செய்ய, எடுத்து வீடியோ போட்டுக்கோ. ஒரு சோடா வாங்கி யாருன்னா ஒரு ஏழைக்கு கொடுத்துட்டு ஒரு வீடியோ போடுறத நம்ம எத்தனை பேர் பார்த்துருக்குறோம். ஒரு சோடா வாங்கி போய் கொடுப்பாங்க, அதை வந்து வீடியோ எடுத்து அதை போடுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவன் 4 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்குறான். நான் ஒரு வீட்டுக்கு போயிட்டு ஒரு பொண்ணுக்கு, ஒரு குழந்தைக்கு வந்து ஏதோ உடம்பு முடியலன்ற பாப்பாவுக்கு போயிட்டு ஒரு காசு கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் கையில் காசு கொடுத்துட்டு வந்திருக்கிறான். இவ்வளோ செய்கிறாப்புல அந்த தம்பி. அவர் வந்து நீ எதுக்கு குறை சொல்கிற? உனக்கு என்ன அருகதை இருக்குது? நீ ஏதாவது செஞ்சு அந்த மாதிரி ஏதாவது பப்ளிசிட்டி பண்ணாமல் இருந்ததுன்னா நான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லு. மற்றவங்களை குறை சொல்கிறத ஃபஸ்ட்டு விட்டுருங்க தம்பி. நான் வந்து உதவி செய்கிறவங்களை வந்து உதவி செய்ய விடுங்க. எத்தனையோ பேர் வந்து கோடி கோடி கோடியாக வச்சுக்கின்னு அவங்க உண்டு அவங்க ஃபேமிலி உண்டுன்னு மட்டுமே வாழ்ந்துன்னு இருக்கிற ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க. இவன் ஒரு சின்ன வருமானத்தை வச்சுக்கிட்டு அவன் வந்து அவ்வளோ உதவி செய்கிறாருன்னா அதெல்லாம் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஒரு வீடியோ போனால் வியூஸ் போனோன்றதுக்காக வந்து k py Bala பற்றி நீ வந்து ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்தோடு வந்து நீ வீடியோ போடுவியா? அவன் யாருக்கு என்ன செய்ய? இது வரைக்கும் வந்து அவன் ஏதாவது வந்து யாரையாவது குறை சொல்லி எதனா வீடியோ போட்டிருக்காப்லையா? இல்லை வந்து ஏதாவது வந்து தப்பாக வந்து அவர் ஏதாவது பேசியிருக்காரா? எனக்கு k py Bala வால் எனக்கு எந்த ஒரு காரியமும் நடக்க போகிறது கிடையாது. ஒரு நல்லவன் ஏதோ உதவி செய்கிறான், உதவி செய்கிறவனை வந்து நம்ம வந்து ஒரு மீடியாவில் இருக்கிறோன்னா வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சுருக்காருன்னு சொல்லிட்டு வந்து அதை பற்றி பேசினா பரவாயில்ல. நீ வந்து அவரை குறை சொல்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள் தானே, எவ்வளோ ஒரு பைத்தியக்கார தானே அது. ஏழைங்களுக்கு வந்து எவ்வளோ பேர் வந்து ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ ஜனங்க கஷ்டப்படுதுங்க. இப்போ பார்க்கல, நம்ம எத்தனை வீடியோவில் பார்க்குறோம். ஒரு சாப்பாடு பாக்கெட்டை வாங்கி போய் கொடுத்துட்டு அதை வீடியோ எடுத்து போகிற ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு அதை வீடியோ போகிற ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் அது அந்த மாதிரிலாம் இருக்காங்க. இவன் வந்து ஆம்புலன்ஸ்னால் வந்து சாதாரணமான விஷயமா? ஒரு ஆம்புலன்ஸ் வாங்குறதுக்கே வந்து 5 லட்சம் 6 லட்சத்துக்கு 8 லட்சம் 10 லட்சம் ஆகும். அவன் ஒரு வர வருமானத்தை மொத்தத்தையுமே எடுத்துன்னு போயிட்டு ஏழைங்க நல்லா இருக்கட்டும், ஒரு ஆம்புலன்ஸ்ன்றது ரொம்ப வந்து முடியாத ஒரு கிராமத்துக்கு போயிட்டு ஆம்புலன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு செஞ்சுட்டு வரான். அவனை போயிட்டு நீ குறை சொல்லின்னு இருக்கனா வந்து நீ எல்லாம் என்னடா, எல்லாம் மனுஷனா இல்லை வந்து எல்லாம் மிருக ஜாதியா நீங்களா? வீடு வியூஸ் போகணுன்றதுக்காக வந்து எதனா பேசி எதனா ஒரு வீடியோ போட்டு விட்ருவீங்களா? பப்ளிக் கேள்வி கேட்பாங்க, மக்கள் வந்து கேள்வி கேட்கறது தான் இருக்காங்க. சும்மா வந்து நீ வந்து அந்த மாதிரி பேசிட்டுலாம் அந்த ஊர் பக்கம்லாம் போயிடாது தம்பி, தப்பு. அந்த மாதிரி பேசாதீங்க. இனிமேல் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடாதீங்க. உங்கள் பப்ளிசிட்டிக்காக வந்து நீங்கள் வந்து உதவி செய்கிறவங்களை வந்து குறை சொல்கிற மாதிரி யாரும் வீடியோ போடாதீங்க. எவ்வளோ பேர் வந்து காசு வச்சுக்கிட்டு அதை செய்ய மனம் இல்லாமல் இருக்கிறாங்க. அவன் ஒரு சின்ன வருமானத்தில் ஏதோ செய்கிறான்னா அதை வந்துட்டு நீங்கள்லாம் வந்து குறை சொல்லிக்கின்னு ஒரு வீடியோ போட்டுன்னு இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டுன்னு எடுத்து போட்டுன்னு இது மீடியாவில் வந்துடுறீங்க. நன்றி மக்களே. மனசில் இருந்தது பேசிட்டேன், தவறாக இருந்தால் மன்னிச்சுங்க மக்களே.